Hello friends, welcome to my channel Vidhya Views. Weight லாஸில் இருக்கும்போது நம்ம நிறைய சாலட் எடுத்துப்போம். அதுலேயும் வந்து பச்சையான சாலடாக சாப்பிட்றது சில பேருக்கு பிடிக்காது. அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு சூப்பரான steamed vegetable salad எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ஸ்டீமரும் தேவையில்லை. இந்த மாதிரி இட்லி தட்டு இருந்தாவே போதும். உங்களுக்கு தேவையான காய்கறிகளை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நாம் எடுத்து வச்சிருந்த இந்த காயெல்லாம் இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ இதை க்ளோஸ் பண்ணி ஸ்டவ்வில் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு 10 மினிட்ஸ் போல் விட்டுடுங்க. இப்போ ஒரு 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா காயெல்லாம் நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. இதை வந்து எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இதில் ஒரு மீடியம் சைஸ் Carrot, ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு, ஒரு 5 பீன்ஸ் போல் நான் எடுத்திருக்கேன். ஸோ இதுவே எனக்கு கம்ப்ளீட்டான ஒரு மீலாக கன்வெர்ட் ஆகும். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து நாம் வந்து வேக வச்சிருந்த எல்லா காயும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே போட்டாச்சு. உங்களுக்கு தேவையான ஸ்பைசஸ் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் வந்து முதல்ல கொஞ்சமாக சாலடுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். என்கிட்ட பாஸ்தாக்கெலாம் சேர்ப்போம் இல்லையா, அந்த mixed herbs இருந்தது. ஸோ அது கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இது இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா சில்லி ஃப்ளேக்ஸும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக pepper powder சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். இந்த வெஜிடபிள்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்குல ஹை கார்ப்ஸ் இருக்கும். அதனால் ரைஸ் எல்லாம் இது கூட நீங்கள் சேர்த்து எடுத்துக்க கூடாது. ஜஸ்ட் இதில் வந்து ஒரே ஒரு பவுல் சாலட் மட்டும்தான் நீங்கள் எடுத்துக்கணும். அவ்வளோதான், சூப்பரான சாலட் ரெடி. என்னோட மற்ற weight loss videos எல்லாத்தோட ரெசிபீஸோட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதுக்கு மட்டும் இல்லாமல் ஐ பட்டன்லையும் போய் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.